பெண்களின் ஆரோக்கியம் மற்றும் எண்டோமெட்ரியோசிஸ் குறித்த விழிப்புணர்வை பொதுமக்களிடம் ஏற்படுத்தும் வகையிலான வாக்கத்தான் போட்டியினை கோவை ஆர் எஸ் புரம் பகுதியில் உள்ள ராவ் மருத்துவமனை நடத்தியது. கோவை கிளை இந்திய மருத்துவ சங்கம், the Magic of Rotary, Rotary Club of Coimbatore Akriti மற்றும் Blossom, Rotary Club of Coimbatore Industrial City ஆகியவையுடன் இணைந்த இந்த வாக்தான் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதனை கோவை மாநகராட்சியின் மேயர் ரங்கநாயகி கொடியசைத்து துவக்கி வைத்தார். முன்னதாக இந்த விழிப்புணர்வு வாக்கத்தான் குறித்து ராவ் மருத்துவமனையின் தலைவர் டாக்டர் ராகவேந்திரா ராவ் மற்றும் மருத்துவ இயக்குனர் டாக்டர் ஆஷா ராவ்.
அனைவருக்கும் வணக்கம். ராவ் ஹாஸ்பிட்டல் இந்த மருத்துவமனை ஆரம்பித்து எழுபது வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. நான் உள்ள நுழையிலேயே பார்த்தேன். ஆனால் எழுபது வருஷத்துக்கு உண்டான அந்த பழமையான கட்டிடமாக தான் நம்ம எங்கும் பார்த்துருப்போம். பட் அவங்க ஒவ்வொரு முறையும் இந்த கட்டிடத்தை வந்து அஹ், பராமரித்து பாதுகாத்து நல்ல முறையில் இயக்கிட்டு வர்றாங்க. சார் எம்ஆர் ராவ் சார் வந்து இதோட பொருளா மேலாளர் அந்த மேலாளர். இப்போ வந்து இந்த மினி மாரத்தான் வந்து இன்னைக்கு ஆரம்பிச்சிருக்காங்க மகளிருக்கு வேண்டி. மகளிர் தினம் வந்து இந்த மாதம் முழுவதும் எல்லா பக்கமும் கொண்டாடுறாங்க. மார்ச் எட்டு ஆரம்பிக்க சர்வதேச உலக மகளிர் தினம். அவங்களால எந்த மாதம் பண்ண முடியாதங்காட்டிக்கு இந்த கடைசியில வச்சிருக்காங்க. இப்போ இந்த மினி மாரத்தான் வந்து மகளிருக்காக நல்ல முறையில் ஏற்பாடு பண்ணி ஒருங்கிணைச்சிருக்காங்க. இந்த உ- உடற்பயிற்சியானது மகளிருக்கு ஒரு நல்ல ஒரு ஆரோக்கியத்தையும் மனசுக்கு வந்து ஒரு மகிழ்ச்சியையும் கொடுத்து அவங்கள நல்ல முறையில் முன்னெடுத்து செல்றதுக்கான ஒரு வழிவகையில செய்திருக்க வேண்டி நான் இவங்களுக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அனைவருக்கும் என்னோட வாழ்த்துக்களும் தெரிவிச்சுக்கிறேன்.
நான் டாக்டர் ஆஷா ராவ் ஃப்ரம் ராவ் ஹாஸ்பிட்டல். இந்த மேரத்தான் வந்து மகளிர் ஹெல்த்துக்காக, அவேர்னஸ்க்காக நடத்திட்டு இருக்கோம். இது second time we are doing it. Endometriosis சொல்கிறது ஒரு டிஃபிகல்ட் டிசீஸ். லேடிஸ்க்கு மாதம் மாதம் பீரியட்ஸ் வரும்போது சிவியர் பெயின் உண்டாகுது. இதனால ஃபர்டிலிட்டி கூட பிரச்சனை வரலாம், ஃபெலோப்பியன் டியூப் பிளாக் ஆகலாம். மாதம் மாதம் இந்த ஓவரிக்குள்ளே ஒரு சின்ன ப்ளீடிங் ஆயிட்டு ஒரு சிஸ்ட் ஃபார்ம் ஆகுது. இதை வந்து சாக்லேட் கலர் ஃப்ளூயிட் வரும். அதான் இதுக்கு சாக்லேட் சிஸ்ட்னு சொல்லி ஒரு காமன் நேம். ஆனால் இந்த சிஸ்ட்னால பக்கத்தில் இருக்கிற குடல், ஃபெலோப்பியன் டியூப், யூரின் பை இது எல்லாமே ஒட்டிக்கிட்டு ஃப்யூச்சரில் நிறைய பெயின் வரலாம். பேபி வேணும்னு சொல்லும்போது கஷ்டம் வரும். அதனால சிறு வயசுலேயே, ஒரு பதினாறு, பதினேழு, பதினெட்டு வயசுலேயே ஒரு பெண் குழந்தை மாசந்தோறும் வலி இருக்குன்னு சொன்னா அவங்களுக்கு டாக்டர் கிட்ட கூட்டு போகணும், ஸ்கேன் எடுக்கணும். சிஸ்ட் இருந்தால் மெடிசன்ஸ் கொடுத்துட்டு அப்போவே அந்த டிசீஸ் வந்து நாங்கள் தடுத்துடலாம். இந்த மெடிசன்ஸ் வந்து ஒரு ஃபோர் ஃபைவ் இயர்ஸ் கூட.